நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, திருமணம் ஆன படக்கு சுந்தரமும் திருமணம் ஆகாத சூட்டு சுந்தரமும் இவங்க வெளியே போன எந்த மாதிரி ஆக்டிவா இருப்பாங்க அப்படின்னு உள்ளதெல்லாம் ஒவ்வொன்றா இவங்களை கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, ஒவ்வொரு கேள்விகளா கேட்க ஆரம்பிப்போம். அவங்க என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னு உள்ளதை பார்க்கலாம். முதலாவது கொஸ்டின் என்ன அப்படின்னா, இவங்க வந்து வேக்சின் அதாவது இன்ஜெக்ஷன் போடுவதற்காக மருத்துவர்களை அணுகும்போது அவங்கள ஆக்ரோஷமா கடிக்கிறதாவும் பல வதந்திகளாகவும் இருக்குது, ஒரு பக்கம் உண்மையாகவும் இருக்குது. ஸோ இதுக்கு இவங்க என்ன பதில் வச்சிருக்காங்க அப்படின்னு உள்ளதா திருமணம் ஆன சூட்டு சுந்தரம் அவங்க கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
டேய், ரெண்டு முட்டைய வாங்கி தந்துட்டு ஆட்டோயில ஏத்தும் போதே சந்தேகப்பட்டண்டா. நீ இந்த மாதிரி ஊசி குத்ததான் கூட்டிட்டு போறேன்னு. அதை ஏன்டா உண்மையை சொல்லி கூட்டிட்டு போக வேண்டியதுனடா?
அதாவது நாங்க என்ன சொல்ல வாரோம்னா, மருத்துவர்கள் வந்து உங்களை காப்பாத்துறதுக்காகத்தானே ஊசி போடுறாங்க. நீங்க அவங்களே கடிக்கும் போது உங்களை எப்படி காப்பாற்ற முடியும்? அதை மக்களும் சரி நீங்களும் சரி என்ன கண்ணோட்டத்துல பாக்குறீங்க?
டேய், உண்மையை சொல்லுடா. நீ எங்களை காப்பாத்தக்கு ஊசி குத்த கூட்டிட்டு போறியா, இல்ல அங்குள்ள நர்ஸ சைட்டடிக்க போறியா? கோமால.
நேயர்களே, இனி திருமணமாகாத படக்கு சுந்தரம் அவங்க என்ன இதை பத்தி சொல்றாங்க அப்படின்னு உள்ளதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா, மருத்துவர்களை வந்து நீங்க அணுகும் போது உங்களுக்கு இன்ஜெக்ஷன் போடுறாங்க. அந்த டைம்ல நீங்க வந்து ஆக்ரோஷமா அவங்களை கடிக்க வாரதா பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
டேய், அவன் ஏன்டா சிரிச்சுக்கிட்டே ஊசி போடுறான்? அந்த முகத்தை முறப்பா வச்சுட்டு போட வேண்டியதானே? சிரிச்சுக்கிட்டே போட்டா எனக்கு என்ன வலிக்காம இருக்கும்? சொம்பு நக்கி.
அதாவது மக்களுடைய கருத்து என்னன்னா, நீங்க சும்மா போயிட்டு இருக்கவங்களை அட்டாக் பண்றீங்க, ஆக்ரோஷமா கடிக்க வாரீங்க, அதனாலதான் நாங்க இந்த மாதிரி பண்றோம் அப்படின்னு அவங்களோட கருத்துக்களை சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
வெளியில கடைக்கு போய் காமாட்சியை சைட் அடிக்கலான்னு போனா கவத்தைக்குள்ள கல்ல தூக்கி அடிக்கிறான்டாமே. அவனை என்ன செய்ய சொல்ற?
நேயர்களே, எனக்கு இரண்டாவது கொஸ்டினை நம்ம வந்து படக்கு சுந்தரத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். அதாவது ஒரு வாகனம் வரும்போது அவங்க வந்து டயருக்கு இடையில புகுந்து புகுந்து ஓடி துரத்திக்கிட்டே போறாங்க. ஸோ இதுக்கு ஏதாவது விஷயம் இருக்கா, இல்லை நேச்சுரலா நடக்கிறதா அப்படின்னு இவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒரு வாகனம் போய்கிட்டே இருக்கு ஃபாஸ்டா, நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா அந்த டயருக்கு பின்னாடியே ஓடுறீங்க. அவங்க நிப்பாட்டினா உடனே நீங்க பேக் அடிச்சு ஓடி வந்துடுறீங்க. அதே சமயத்துல அவங்க போயிட்டே இருந்தா டயருக்கு பின்னாடியே ஓடுறீங்க. ஸோ இதுல ஏதாவது காரணம் இருக்கா?
டேய், ஆவுனா மைக்கே தூக்கிட்டு வந்துடுற. எங்களை வச்சு ஒரு லைக் வாங்க நீ என்ன ரூட்ட போறோன்னு எங்களுக்கு புரிச்சு போச்சுடா. அவங்க இதுக்கு முன்னாடியே எங்களை வந்து அட்டாக் பண்றாங்கடா. அதெல்லாம் நாங்க பார்த்து வச்சு சொந்தக்காரனுக்கிட்ட சொல்லி வச்சிருப்போம். இந்த மாதிரி காரு நம்பர் பிளேட்டு கலர்ல வண்டி வருது இந்த நபர் மேல சொல்லி வச்சிருப்போம். அந்த நேரம் நாங்க பார்த்து வச்சு அட்டாக் பண்ணோம்.
சரிங்க, நீங்க சொல்றதெல்லாம் ஓகே தான். சில சமயங்கள்ல நீங்க டயருக்கு பின்னாடி போகும்போது நசுக்கி போட்டுட்டு போயிடுறாங்களே, இதை பத்தி நீங்க என்ன சொல்ல வாரீங்க?
அண்ணே கோபப்படாதீங்கண்ணே, பொறுமையா இருங்கண்ணே. இது ஒரு எலி குச்சி பையன்தானே. டேய் நல்லா கேட்டுக்கிறா. எங்களை நசுக்கி போட்டுட்டு போனாலும் எங்களை நசுக்கிறத பார்த்த சொந்தக்காரங்களும் நண்பர்களும் அடுத்த தெருவுல போய் அவங்கள நசுக்கி போடுவாங்கடா.
நேயர்களே, படக்கு சுந்தரம் அவர்கள் வந்து சொன்ன கருத்தை பார்த்தா ஒரு சில விஷயங்கள் ஏத்துக்கிட போல இருக்கு, ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் மறுக்கிற மாதிரி தான் இருக்கு. சரி நேயர்களே, இதை பத்தி சூட்டு சுந்தரம் அவர் வந்து என்ன பதில் வச்சிருக்காரு அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா வாகனத்துக்கு பின்னாடி ஓடுறீங்க. அப்போ போகும்போது அவங்கள பார்த்துட்டு கொலைச்சிக்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கீங்க. இப்படி ஓடும்போது உங்களுக்கு சில காயங்கள் படுது. அதே சமயத்துல அவங்களும் சில சமயம் பயந்து போறாங்க, கல்லை விட்டும் அடிக்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
டேய் மரியாதையா எழுப்பி போயிரு, இல்லடா கடிச்சேச்சு போடுங்க. நீ குடுக்குற ரெண்டு முட்டையும் ஒரு வேளை சோத்துக்கும் எவ்வளவு நேரம் தான் இன்டர்வியூ கொடுக்குறது?
அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு சில நேரங்கள்ல அவங்க ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், பத்து லட்சம், இருபது லட்சம் இந்த மாதிரியான காஸ்ட்லியான கார்ல போகும்போது அவங்களோட டயர்ல உச்சா போயிடுறீங்களே, ஸோ துரத்திட்டு போறீங்க, அது ஒரு பக்கம் இருக்கு. அதே சமயத்துல நீங்க உச்சாவும் போகும்போது அவங்க ரொம்ப ஆக்ரோஷமா மாறுறாங்க. அதனால தான் உங்களை அட்டாக் பண்றதாட்டு மக்களோட கருத்தா இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க?
டேய் டயரை லேசா நக்கி பாருடா, அது உச்சா போறதில்ல லோசை.
நேயர்களே, சூட்டு சுந்தரம் அவர்கள் சொல்ற ஒரு சில விஷயங்கள் நாம ஏத்துக்கிடலாம், ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் மறுக்கத்தக்கதான் இருக்குது. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உள்ளதை கமெண்ட்ல சொல்லுங்க. மூணாவது கேள்விக்கு நம்ம போகலாம். உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு சூட்டு சுந்தரம். இப்போ பாருங்களேன், உங்களுடைய திருமண வாழ்க்கை வந்து எந்த அளவுக்கு எப்படி பிரகாசமா போயிட்டு இருக்கு அப்படின்னு உள்ளதை சொல்லுங்க.
எங்கடா பிரகாசிக்க விடுறீங்க? காரியம் கை கூடி வார நேரத்துல கல்லவுட்டு அடிக்கிறீங்களாடா நாசமா போனவங்களா?
அதாவது நாங்க என்ன சொல்ல வாரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து திருமணம் ஆனவங்க, உங்களுக்கு திருமணம் பண்ணி வச்சதே அவங்க தான். ஸோ நீங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அவங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க இந்த ஒரு கேள்வியை கேட்டோன்னா சோகமா இருக்க காரணம் என்ன?
டேய் கீழே கல்லு கிடக்கான வாய்க்கேறி எழுப்பி போயிரு மரியாதை.
நேயர்களே, என்னதான் பணக்கார வீட்டில் திருமணமான சூட்டு சுந்தரம் அவர் இருந்தாலும் அவருக்கு வாழ்க்கையிலே பல கஷ்டங்கள் மேடு பள்ளங்கள் இருக்கிறதா அவர் தெளிவாக சொல்லிட்டாரு. இனி படக்கு சுந்தரம் அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு உள்ளதை நம்ம கேட்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமணம் ஆகலை, உங்களுடைய இல்லற வாழ்க்கை தாம்பத்திய வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணுறீங்க, எப்படி ஃப்யூச்சரில் இருக்கணும்னு நினைக்கிறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அண்ணே கோபப்படாதீங்க அண்ணே, பொறுமையா இருக்கனே. டேய், உனக்கே ஏழு கழுத வயசாச்சு, உனக்கே ஒரு கல்யாணம் பண்ண துப்பு இல்லை, நீ எங்களை பேட்டி எடுக்க வந்துட்டியடா, போடா எப்படி போடா.
போடா அங்கிட்டு எந்திரிச்சு அடிக்க போறேன் சப்பு சப்புன்னு.
சரி, என்னதான் இருந்தாலும் திருமணம் ஆகலை, அப்படி இருக்கும்போது உங்கள் வீட்டில் உள்ளவங்க உங்களுக்கு வரன் பார்த்து அடுத்த திருமண நிகழ்வு நடத்தணும் அப்படின்னு எந்த அளவுக்கு உங்கள் வீட்டில் மும்முரமாக இருக்கிறாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
டேய், காஞ்சி கடைக்கு நேர கடுப்பியத்தாத மரியாதை எழுப்பி பேரி, இல்லைன்னா கட்டிச்சு விட்டு போடுவேன்.
நேயர்களை, இன்றைய நிகழ்ச்சியில் நாம் நிறைவு பகுதியை நெருங்கி விட்டோம். நாம் அடுத்த வாரம் இன்னும் ஒரு பதிவில் இதே போல இரண்டு நபர்களை அழைச்சி அவங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு உள்ளதை இன்னொரு நிகழ்ச்சி மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக்கை போடுங்க. Bye, take care.